வணக்கம், தமிழன் இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலிருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பூரா இலவமஞ்சி மெத்த தலகாணிங்க. இந்த தமிழன் இலவமஞ்சி மெத்தை வந்து பார்த்தோம்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் வந்து ஒரு மெத்தை வாங்கினீங்கன்னா ஒரு மெத்தை ஃப்ரீயாக இருக்குங்க. அதாவது வியாபாரம் என்பது வியாபாரம் அல்ல, வாழ்க்கை முறைங்க. அதாவது இந்த இலவமஞ்சி மெத்தையில் நிறைய குடும்பங்கள் இந்த தொழிலையும் பயனடைஞ்சு வாங்கக்கூடிய நீங்களும் பயனடைகிறது தான் இந்த விளக்கம். உங்களுக்கு சுத்தமான இலவ மஞ்சில் மெத்த தலகாணி வேணும்னா இந்த தமிழன் கம்பெனியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ இங்கே என்னென்ன விலையில் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். என்ன பஞ்சில் தயாரிக்கிறாங்க, எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அந்த யூனிட்லேயே ப்ராசஸிங் பயனில் நான் காமிக்கிறேங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தோம்னா அறுநூற்றம்பது கிராமுக்கு இரநூறு ரூபாய்க்கு இலவமஞ்சி தலகாணிங்க. சாஃப்டாக இருக்குங்க, கழுத்துக்கு அருமையாக சப்போர்ட் ஆகுங்க. நெக் பெயின் இருந்ததுன்னா கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஔவையார் சொன்ன இலவமஞ்சிங்க இது. வெறும் இரநூறு ரூபாய்க்கு தலகாணிங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா முந்நூறு ரூபாய்க்கு முக்கால் கிலோ தலகாணிங்க. அடுத்ததாக ஒரு கிலோ தலகாணி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ட்ராவல் பெட்டுங்க, ரெண்டு அடிங்க. நீங்கள் கல்யாணம் ஆகி நீங்கள் உங்கள் மாமி வீட்டுக்கு போகிறீங்களா, இப்படி அழகாக கொண்டு போயிடலாங்க. அவங்க வீட்டில் பெட் இல்லை அப்படின்னு நீங்கள் பயந்துக்க வேண்டாம். இந்த பெட் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் அழகாக போட்டு படுத்துக்கலாம். ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ட்ராவல் பெட்டு கொடுக்குறாங்க. இதுலேயே மூணு அடி வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாலு அடி வந்து பார்த்தோம்னா மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்ததாக எல்லாமே ஃபுல் ஹெவிங்க. இதுக்கு எல்லாமே ஒரு பெட்டுக்கு ஒரு பெட்டு ஆஃபராக கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ திக்னஸாக டபுள் லேயருங்க, ஃபுல் டார்க் கலராக இருக்குது, அருமையாக இருக்குது. அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ஒரு பெட்டு ஒரு தலகாணி, இதுக்கு வந்து கவர் ஷீட்டு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இது மாதிரி ரெண்டரை அடி ரோலிங் பெட் ஒன்று இதுக்கு ஃப்ரீ. இதுக்கு ரெண்டரை அடி ரோலிங் பெட் ஒன்று ஃப்ரீங்க. இதே மாதிரி பெட்டு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க, ட்ராவல் பெட்டு. இது எல்லாமே சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா அப்படியே பாருங்க, டபுள் காட்டு, ரெண்டு பேர் படுத்து தூங்கக்கூடிய பெரிய பெட்டுங்க. இது எல்லா வீட்லேயும் ஸ்டீல் கட்டில் இருக்கும், மரக்கட்டில் இருக்கும். நாலுக்கும் ஆறே காலுங்க. இதுவும் அதே மாதிரி தான் டபுள் லேயரு. எவ்வளோ லுக்காக கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு பெட்டு ரெண்டு தலகாணி, இதுக்கு கவரும் கொடுத்துட்றாங்க, தலகாணிக்கு கவர் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, மூணு அடி டிராவல் பெட்டுங்க. எங்கேயுமே நீங்கள் இது மாதிரி வாங்க மாட்டீங்க. ஒரு பெட்டுக்கு ஒரு பெட்டு ஆஃபர் எட்டாயிரம் ரூபாய்க்கு. இது எல்லாமே சேர்ந்து வருதுங்க. எட்டாயிரம் ரூபாய்க்கு டபுள் காட்டு பெட்டு, ரெண்டு தலகாணி, மெத்தைக்கு கவரு, தலகாணிக்கு கவரு, ஒரு டிராவல் பெட்டு. இது ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க. ரெண்டாயிரம் ரூபா பெட்டு ஃப்ரீங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கியூன் சைஸுங்க.
குவீன் சைஸுங்கிறது இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் பாக்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குங்க, தூக்கி நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து குவீன் சைஸு. ஒரு பெட்டு, இதுக்கு ரெண்டு தலகாணி, பெட் கவர் கொடுத்துட்றாங்க, தலகாணி கவர் கொடுத்துட்றாங்க. இதுக்கும் ஒரு ட்ராவல் பெட்டுங்க. இங்கே பாருங்க, ஒரு பெட்டு வாங்கினா ஒரு பெட்டு ஃப்ரீங்கிறது இங்கே தாங்க. சூப்பராக இருக்குங்க. அஞ்சு வருஷம் வாரண்டி, சின்ன சின்ன பாக்ஸாக இருக்குது. லைஃப் டைம் அஞ்சு வருஷம் வா அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வராது. இதோட விலை வந்து பார்த்தோம்னா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுக்கலாம். இது கூட பெருசாக என்னன்னாங்க, கிங் சைஸு. நிறைய வீட்டில் பெரிய கட்டில் வச்சுருப்பாங்க. கிங் சைஸுங்கிறது ஆறுக்கு ஆறரை, ஆறே கால் இது மாதிரிங்க. இது பெட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. லுக்கு அருமையாக இருக்குது, கலர்ஸ் சூப்பராக இருக்குது, பாக்ஸு சின்ன சின்னதாக இருக்குது. ஆறுக்கு ஆறே கால் பெட்டு. இதுக்கு மூணு தலகாணி கொடுத்துட்றாங்க, பெட் கவரு பில்லோ கவரு கொடுத்துட்றாங்க. அதாவது இது மாதிரி ட்ராவல் பெட்டு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ட்ராவல் பெட்டு ஒன்று வந்துடுதுங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குங்க. இது எல்லாமே சேர்ந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, நாங்கள் எப்படி மெத்த வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், கம்பெனியோட Contact number இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு தேவை என்றால் மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தோம்னா ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் விட்டுருக்காங்க இந்த தமிழன் கம்பெனியில். வாங்க நம்ம யூனிட் போய் பார்ப்போம். இப்போ நாம் வந்து இந்த ப்ராசஸிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், அம்மா வந்து பாருங்கள் ட்ராவல் பெட்டு தயார் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது பூராமே மென்மையான சுத்தமான இலவ மஞ்சுங்க. இங்கே பாருங்கள், தமிழன் இலவமஞ்சு மெத்தை தலகாணி உற்பத்தியாளர், நேரடி உற்பத்தியாளருங்க இதுலேயே போட்டிருக்காங்க. நம்மாழ்வார் படத்தையும் போட்டுவிட்டு இயற்கையான சூழ்நிலையில் வியாபாரம் என்பது வியாபாரம் அல்ல வாழ்க்கை முறைன்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ இவங்ககிட்ட வந்து எந்த அளவுக்கு தரமாக இருக்குதுங்கிறது நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் அந்த அளவுக்கு உயர்தரமான இலவ மஞ்சும் உயர்தரமான காட்டன் கிளாத்லையும் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உள்ளே வாங்க, என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம். இங்கே தான் தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ லக்ஸூரியான cloth, pure cotton cloth, double layer பேக்கிங்கில். இங்கே பாருங்கள், டபுள் லேயரு, ரெண்டு லேயருங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஒன்று, இதுக்குள்ளே ஒன்று, பஞ்சு டபுள் லேயர், நாலு பக்கம் டபுள் லேயரில் சுத்தமான இலவ மஞ்சளை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதை மாதிரி இலவ மஞ்சளை நீங்கள் படுக்கும்போது பார்த்தோம்னா எவ்வளோ மென்மையாக இருக்குங்க. அந்த பஞ்செல்லாம் பாருங்கள், அப்படியே எடுக்க எடுக்க அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப மென்மையாக இருக்குங்க இலவ மஞ்சுங்கிறது. இதுதான் இலவ மஞ்சு, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்பு ஹீட்டாக இருக்கா, நீங்கள் இலவ மஞ்சில் படுங்க, உங்கள் உடம்போட ஹீட்டு பூரா குறைச்சிருங்க. நல்ல தூக்கம் வருங்க. உண்மையாலுமே நல்ல ஒரு தூக்கத்தை தூங்குறதுனா இலவ மஞ்சில் தான் தூங்கணுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே வந்து நம்ம மூதாதையார் ஔவையார சொல்லியிருக்காங்க, இலவ மஞ்சில் தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியவங்க வந்து தெரியாமல் இலவ மஞ்சள் சொல்ல மாட்டாங்க. இது நம் நாட்டின் உற்பத்திங்க, தமிழ்நாட்டோட முழு உற்பத்தி இலவ மஞ்சு. இந்த துணி தயாரிக்கிறது எல்லாமே நம் தமிழ்நாட்டில் தயாராகிறது. நம்பி வாங்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபரை தவற விடாமல் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு மெத்த தலைகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லையா அங்கே பாருங்கள், nine three six double one four double one three one சூப்பராக இருக்குது நம்பரு. இன்னொரு நம்பர் இருக்குது, nine five seven eight five nine six nine one five. இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. மிக்க நன்றிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.